ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி எட்டாம் வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று
ஆ சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
அறிந்திருக்கிறோம்.
தேவனுடைய தெளிவான நடத்துதலுக்காய் ஆண்டவர் நம்மை நடத்துகிறார், அதுல சந்தேகமே கிடையாது. ஆமென், அல்லேலூயா. அப்படி சரியா நம்மளை அவர் நடத்தும் போது நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய தெளிவான நடத்துதல் ஒருவனுடைய வாழ்க்கையில இருக்கும்னா அதுல தீமை இருந்தாலும் கர்த்தர் அதை என்னவா மாற்றுகிறாரு? நன்மையாக அவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. இந்த வசனம் உங்களுக்கு பொருந்தணும் அப்படின்னு சொன்னா நீங்க கர்த்தர் மேல என்ன பண்ணணும்? அன்பு கூறணும். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரை நீங்கள் உண்மையா நேசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நான் அதை எப்படி கண்டுகொள்றது? அதுதான் ஃபர்ஸ்ட். அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அப்ப நான் அன்பு கூறுறேன் அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சும்மா வாயில நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா போதாது. நான் அன்பு கூறுறேன்னா அதுக்கு சில காரியங்கள் இருக்கு. மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு காட்ட போறேன். First, Christ centred life. வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனத்தை வாசி.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரங்களை சமுத்திரத்தின் பட்சங்களையும்
ஆ ஆ ஆ ஆ அதுதான் கிரைஸ்ட் லைக் லைஃப் ஸ்டைல். நாம் யாருடைய சாயல்ல இருக்கணும்? தேவனுடைய சாயல். அடுத்தது அவருடைய ரூபம்.
ரூபத்தின்
ஆமென், அல்லேலூயா. யாருக்கெல்லாம் அவருடைய சாயல் இருக்கோ, அவருடைய ரூபம் இருக்கோ, அவர்கள் தான் கிரைஸ்ட் சென்டர்டு லைஃப் ஸ்டைல் வாழ்றார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவை போல மாறுகிறதற்காக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பாருங்க.
தேவன் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆமென், அல்லேலூயா. மனுஷன் ஆண்டவர் உண்டாக்கின போது அவனுக்குள்ள சில காரியங்களை அவர் எதிர்பார்க்கிறார். நம்பர் ஒன், அவன் அவருக்கு கீழ்ப்படியணும். நம்பர் டூ, அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்டதை காக்கணும். நம்பர் த்ரீ, தீமையை குறித்து கவனமா இருக்கணும். நம்பர் ஃபோர், ஐக்கியமா இருக்கணும், அன்புல கட்டப்பட்டிருக்கணும். அவர்கள் விசுவாசம் ஆண்டவர் மேல மாத்திரம்தான் இருக்கணும். அஞ்சு, முதல் முதல்ல மனுஷன் தேவன்கிட்ட எதிர்பார்க்கல, தேவன் தான் மனுஷன் என்ன பண்ணாரு? எதிர்பார்த்தார். நம்ம ஏன் கீழ்ப்படியணும் அப்படின்னா, it's not a suggestion, it's not a option, it's a command. அப்படிதான் செய்யணும். இதை இதை செய்யணும்னா அதை என்ன பண்ணணும்? செய்யணும். அல்லேலூயா. ஆண்டவர் ஏன் உன்னை நடத்த முடியல அப்படின்னு சொன்னா, நீ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது இல்ல. அவர் உன்னை நடத்துகிறார். தெளிவா அவர் உன்னை நடத்த முடியல.
தெளிவாய் அவர் உன்னை நடத்த முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீ கட்டளைக்கு கீழ்ப்படியல. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில சஜஷன்ஸ் ரொம்ப குறைவா கொடுப்பார், ஆப்ஷன்ஸ் ரொம்ப குறைவா கொடுப்பார், கமாண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் பாருங்க. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி. அந்த கீழ்ப்படுத்தின்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிங்க, கீழ்ப்படுத்தி. இப்போ மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் பாருங்க. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. இதை தான் ஆண்டவர் அங்க சொல்கிறார், கீழ்ப்படுத்து. ஆமென். இரண்டாவது ஆண்டவர் அவன்கிட்ட என்ன சொல்றாரு? அவன் தீமைக்கு என்ன பண்ணணும்? எதிர்த்து நிற்கணும், அதை கீழ்ப்படுத்த பழகணும். யாருக்கு ஆண்டவர் தெளிவான ஒரு நடத்துதலை கொடுக்க முடியும்? ஓ மனசுக்கு எது கரெக்டா இருக்கு அப்படின்றது இல்லை. கர்த்தருடைய கட்டளை எதை தீமை என்று காமிக்கிறதோ அதை என்ன பண்ணணுமா? அதை என்ன பண்ண? கீழ்ப்படுத்தணும். எதை கீழ்ப்படுத்த வேணும்? யாரை கீழ்ப்படுத்த வேணும்? இதுவரைக்கும் கீழ்ப்படுத்த வேண்டிய ஒரு காரியங்கள் உண்டாக்கப்படவில்லை. ஏன்னா மேல இருந்து பாருங்க, எல்லாமே நல்லது நல்லது நல்லது. ஆண்டவர் உண்டாக்கின எல்லாமே என்னவா இருக்கு? முப்பத்தி ஒன்னாம் அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்லுது, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது. ஆமென், அல்லேலூயா. இது எப்ப உருவானுச்சு? ஆண்டவர் உண்டாக்கின எல்லாமே நல்லது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் காட்டு மிருகத்தில் சர்ப்பமானது என்னவா இருந்துச்சு? தந்திரம். When and where it was created தெரியல, அது நமக்கு மறைவா இருக்கு, நமக்கு தெரியல, வேதம் அதை சொல்லலை. ஆனா ஆண்டவர் ஒன்ன சொல்லிட்டாரு, நீ கீழ்ப்படுத்த பழகிக்கொள். மூணாவது ஆண்டவர்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தார்? ரெண்டாம் அதிகாரத்தின் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அல்லேலூயா. அவன் கர்த்தர் கொடுத்திருக்கிற அவனுடைய ஆசீர்வாதத்தை அவன் என்ன பண்ணணும்? பண்படுத்தணும், பாதுகாக்கணும். நம்ம எப்ப ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லும் போது அதை டிஃபெண்ட் பண்றோமோ, எப்ப அதை நம்மை விட்டு ஒழித்து விடாமல், நம்மை விட்டு நீக்கி விடாமல், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் அதுக்கு நம்ம எதிர்த்து நிற்கிறோமோ, எதிர்த்து நிற்கிறது மாதிரி தெரியாது, ஆனால் நம்ம எதிர்த்து நிற்கிறோமோ, அங்கே அவருடைய தெளிவான நடத்துதலை நம்ம இழந்து போகிறோம். உன்னை பாதுகாத்துக்கொள்ளு, உன் ஜெப வாழ்க்கையை பாதுகாத்துக்கொள்ளு. கர்த்தர் நடத்தலையா உபவாசம் போடு. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியலையா உபவாசம் போடு. நாலாவது, மனுஷன் என்னவா இருக்கக்கூடாது? தனிமையா இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஐக்கியம் நமக்கு தேவை. எப்ப ஏவாள் தனியா போனாலோ அப்பதான் பிரச்சனை உருவானுச்சு. ஆமென், அல்லேலூயா. அவ ஆதாமோடு இணைந்திருக்கிற வரைக்கும் என்ன இல்லை பிரச்சனை. இழிவா அடுத்தவங்களை பேசிடக்கூடாது. வார்த்தையினால் அடுத்தவங்களை சட்டால்னு உடைச்சு தூள் தூளாக்கி விட்டுற போயிடக்கூடாது. மற்றவர்களை நேசிக்கணும். Communion, should have a communion, should have a good communion in church. At last கடைசி ஆண்டவர் அவர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? மூணாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை.
ஆ ஆமென், ஹல்லேலூயா.
ஐந்தாவதாக ஆண்டவர் மனுஷன் எதிர்பார்த்த காரியம், அவனை தெளிவா நடத்தணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசம் மனுஷன் ஆண்டவர் மேல வைக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய். நம்பிக்கை வச்சாதான் பிளான்டேஷன் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிக்கும். கர்த்தர் சொன்னார்னா அது என்னவா இருந்தாலும் அவர் செய்து முடிப்பார். அதனால தான் வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் நம்ம செய்கிறதெல்லாம் வாய்க்கும். எது மேலேயாவது உங்கள் நம்பிக்கை இருக்குன்னா அதை செய்ய ஆரம்பிக்காதுங்க. உங்கள் கண் எது மே ஆண்டவரை தான் நம்புகிறேன், ஜெபம் பண்ணியாச்சு, உபவாசம் பண்ணியாச்சு, ஆனால் ஒரு நம்பிக்கை எங்கே இருக்குன்னா ஸ்டாப் it. ஆண்டவர் உங்களை நடத்துகிறாருன்னா எது மேலேயும் கண்ணை வைக்க விடவே மாட்டார். அவர் மாத்திரம்தான். அல்லேலூயா. யாருடைய ஃபோக்கஸ் ஆண்டவர் மேலே இருக்குதோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் உங்களை நடத்திட்டே இருப்பார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையை அலங்கரிப்பார், ஆசீர்வாதமாய் வைப்பார். முன்னாடி உங்களுக்கான வாசல் திறந்துட்டே இருக்கும். எப்படி திறக்கும்னு தெரியாது, ஏன் திறக்கும்னு தெரியாது, ஆனால் திறப்பார். அது நீங்கள் நிற்கிற இடத்துலெல்லாம் ஒரு விசேஷத்தை கர்த்தர் கொண்டு வந்து வைப்பார். நீங்கள் எந்த இடத்துல நின்று பேசினாலும் it will became a life. அந்த இடத்துல வாழ்க்கை உண்டாகும். ஏன்னா நீங்கள் அவரை சென்டராக வச்சுருக்கிறீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே அவராக தான் இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. ரெண்டாவது காரியம் பேஷன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. சவுல் யுத்தத்துக்கு போகிறான். யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சாமுவேல் வந்து பலி செலுத்தணும். அதுக்கப்புறம் தான் சவுல் என்ன பண்ணணும்? யுத்தம் செய்ய போகணும். இப்போ சூழ்நிலை என்ன? பெலிஸ்தர் வந்து நிற்கிறாங்க. சவுலோட மகன் பெலிஸ்தர்களை கொஞ்சம் பேரை கொன்னுட்டான்னு தெரிஞ்சோடனே பெலிஸ்தர்கள் எல்லாம் படையெடுத்து வர்றாங்க. படையுடைய அளவு என்ன தெரியுமா? முப்பதாயிரம் ரதங்கள், ஆறாயிரம் குதிரை வீரர்கள், கடற்கரை மணலத்தனையான ஜனங்கள் கூடி கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? மிக்மாஸில் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இந்த விஷயத்தை யாரு கேள்விப்படுறா? மகன் ஒரு சைடை அழிச்சிட்டான்றதை தெரிஞ்ச உடனே இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வந்து நிற்கிறாங்க. சவுலுக்கு இது என்ன பண்ணுது? காதுக்கு வருது. ஆமென், ஹல்லேலூயா. யுத்தத்துக்கு பெலிஸ்தர் வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எபிரேயர்ல பாதி பேர் என்ன பண்ணிட்டான்? ஊரை விட்டு ஓடிட்டான். ஆமென், ஹல்லேலூயா. ஊரை விட்டு போயிட்டான். கொஞ்சம் பேர் யுத்தத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கான். வாசிங்க பன்னெண்டாம் வசனம்.
கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்று நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்று
ஆ, நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி. ஆமா, சவுலு இப்ப என்ன பண்ணிட்டாரு?
சூழ்நிலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கொஞ்சம் பேர் ஓடுறான், கொஞ்சம் பேர் ஏற்கனவே என்ன பண்ணிட்டான், ஓடிட்டான். இவர் என்ன பண்ணணும்? விண்ணப்பம் பண்ணணும், ஜெபிக்கணும், அமர்ந்திருக்கணும். கர்த்தர் உங்களை தெளிவாக நடத்தணும்னா இரண்டாவது மெயின் பாயிண்ட் என்னன்னா அமைதியாய் விண்ணப்பம் பண்ணணும். சவுல் சூழ்நிலைகளை பார்த்தான். இன்னைக்கு காலையில நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை தெளிவா நடத்துகிறார் என்ற நம்பிக்கை, அவர் தான் என்னை நடத்தணும்ன்ற உறுதியா நீங்க இருப்பீங்கன்னா சூழ்நிலை அதற்கு ஆப்போசிட்டா தான் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சில நேரத்துல மற்றவங்களை பார்க்கும்போது வி நமக்கு ஒரு கம்பேரிசன் மைண்ட் வரும். நம்ம அவங்கள போல இல்லையே, இவங்கள போல இல்லையே. நம்முடைய காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவரை நம்பி இருக்கிறோம்னு சொன்னால் அவருக்கு தெரியும் நம்மளை எப்படி நடத்தணும், எந்த அளவினால் நமக்கு அளக்கணுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஒரு பெரிய டைம் கேப் உண்டாகுது பார்த்தீங்களா, அதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம சரியாக அவர் நடத்துதலில் தான் இருக்கோம். நமக்கு ஒரு விசுவாசம் இருந்துச்சுன்னா, அந்த விசுவாசத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் அப்படின்னா நம்ம கீழ்ப்படுகிறோம், பண்படுத்துகிறோம், பாதுகாக்கிறோம், நல்ல கம்யூனியனில் இருக்கிறோம், அவரை மாத்திரம் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் sometimes the time gap will come. ஒரு நீண்ட நேரம் வரும். அந்த நேரத்துக்காக நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. சவுல் நெஞ்சில் அடிச்சுக்கிறோம், ஐயோ பாதி பேர் போயிட்டோம், பாதி பேர் போறதுக்கு ரெடியா நிற்கிறோம். நீ காத்திருக்கணும், யா நீ விண்ணப்பம் பண்ணணும். அதை விட்டுட்டு பலியிடுகிற இடத்துக்கு போனோம், பிழைப்புக்கு அடுத்த காரியம். ஆமென், ஹல்லேலூயா. பிசாசு ஏன் தெரியுமா கொஞ்சம் டைம் கேப் தர்றான்? லோன்லினஸ், டைம் கேப்பு, துணிகரமான பாவத்தை செய்யறதுக்காக. Empty minds will become a workshop for Satan. பிசாசுக்கு அந்த எம்டி பிளேசஸ் தொழில் பற்றையா மாறுது. ஆமென், ஹல்லேலூயா. காலம் எடுக்கிற நேரம் எல்லாம் நீ அவருடைய காலடியில கிடக்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. நான் இன்னும் விண்ணப்பம் பண்ணல, சவுல் சொல்றான். எல்லாரும் சதறிட்டு இருக்காங்க, நான் விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கணும், நான் இன்னும் விண்ணப்பம் பண்ணல. சரி, யுத்தத்தை ஆரம்பிச்சிடலான்னு நான் செய்ய வேண்டிய வேலையை விட்டுவிட்டு ஆசாரியன் செய்ய வேண்டிய வேலையை நான் என்ன பண்ணேன், செஞ்சேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சவுலை அடித்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதில் ஒரு வசனத்தை வாசிங்க பார்ப்போம் பாருங்க. பலியிட்ட உடனே என்ன வந்துட்டாரு? சாமுவேல் வந்துட்டார். பதிமூணாம் வசனம், சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். ஒரு ஒரு கன்செஷன் இங்கே வருது பாருங்க, நல்லா கவனிங்க. மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேல் மேல் உன்னுடைய ராஜ்ய பாரத்தை என்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். இப்போ என்ன சொல்லிட்டார் ஆண்டவர்? நீ தவறு செஞ்சிட்டீரு, ஆ கர்த்தர் கொடுத்த கட்டளை நீர் என்ன பண்ணலை, கை கொள்ளலை, கீழ்ப்படியலை, ஒபே பண்ணலை, எல்லாத்தையும் மேலே பார்த்த அஞ்சு காரியத்தை இங்கே சவுல் என்ன பண்ணிட்டான், செஞ்சு முடிச்சிட்டான். ஆமென், ஹல்லேலூயா. ஆனாலும் ஒரு கிரேஸ் இங்கே பாருங்க. தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர்.
புத்தியீனமா மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேல் மேல் உம்முடைய ராஜ்யத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் சொல்ற சாமுவேல் அடுத்த வசனத்துல பாருங்க, இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் தலைவனாக இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான். என்றென்றைக்கும் ஸ்திரப்படும். இங்கே என்ன சொல்றாரு? இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. ஆமென், அல்லேலூயா. இந்த இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு காரியம் நடந்துச்சு. அது எப்படி பாஸ்டர் உங்களுக்கு தெரியும்? ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். இந்த பதிமூன்றாம் வசனத்துக்கும் பதினான்காம் வசனத்துக்கும் நடுவில் சவுல் ஒரு காரியத்தை செஞ்சிருக்கணும். ஆனால் சவுல் ஆதாமை போல ஒரு காரியம் செஞ்சான். ஆண்டவர் கொடுத்த ஐந்து காரியத்திலையும் எதிர்பார்ப்பை தோல்வியை உண்டாக்கின ஆதாம்கிட்ட ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நிர்வாணியா இருக்கிறன்னு யார் சொல்லி கொடுத்தது? நீ என்ன செய்தா? புசிக்கக்கூடாதுன்னு விளக்கின கனியை நீ என்ன புசித்தாயோ? உடனே ஆதாம் என்ன சொன்னான்? நீர் கொடுத்த ஸ்திரீ எனக்கு இந்த பழத்தை கொடுத்தார். அதே காரியத்தை இங்கே சவுல் செய்கிறான். தாமதித்த அந்த நேரத்தில் காத்திருக்க வேண்டிய சவுல் செய்த பாவத்திற்கான காரணங்களை சொல்லுகிறான். ஆண்டவர்கிட்ட எப்போவுமே ஆண்டவர் சில காரியத்தை உணர்த்தும் போது சரண்டராக பழகிடணும். ஆண்டவர்கிட்ட போய் நீதி நியாயம்லாம் பேசக்கூடாது. அவருக்கு முன்னான நீதி ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. தாவீதுகிட்ட இருந்த நல்ல பழக்கம் அதுதான். சவுல்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கம் அதுதான். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்மைப்பட பழகிடணும். ஆண்டவர் இன்னைக்கு செய்தியில பேசுறாரா? ஆண்டவரே இன்னைக்கு நீங்கள் என்னோட பேசுனீங்க, நான் சரண்டர் ஆகிறேன், நான் பண்ணது தப்பு ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே சொல்லிப்பாரு, உன் மேலே கிருபை பெருக ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்துக்கு நடுவில் அதுதான் நடந்துச்சு. அங்க சொல்றாரு உன் ராஜ்யபாரம் நிலை நிற்கும். இங்கே சொல்றாரு உன் ராஜ்யபாரம் என்ன பண்ணப்படும்? போயிடும். இதுக்கு நடுவில் என்ன தெரியுமா? அந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் அங்கே எழுதவே விரும்பலை. அப்படி ஒரு அசிங்கமான நெகோசியேஷனை சவுல் சாமுவேலோடு பேசுகிறான். ஒரு ஊழியக்காரன் ஒரு காரியத்தை சொல்லும்போது ஊழியக்காரன்ட்ட எதிர்த்து நெகோசியேஷன் பேசாத, அது உனக்கு நல்லதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை உன் மேலே தவறான குற்றம் சாட்டப்பட்டிருக்கட்டும், கர்த்தர் அதை கொண்டு வந்து நீதியில நிறுத்துவார். கர்த்தர் ஒரு காரியத்தை உன்ட்ட பேசும்போது ஆண்டவர்கிட்ட போய் உட்கார்ந்து நெகோசியேஷன் பண்ணாத, ஆண்டவர்கிட்ட எதிர்த்து பேசாத. ஆண்டவர்கிட்ட எதிர்த்து பேசுறவன் எல்லாருடைய கதியும் இந்த பைபிள்ல அதுதான் எழுதப்பட்டிருக்கு. Don't stand and speak against man of God or God. கர்த்தர் தெளிவாக நடத்தணும்னா ஆண்டவர் சில இடத்துல அமைதியாக இருக்க சொல்லும்போது அமைதியாய் ஜெபத்தில் காத்திருக்கணும்.
தாமதிக்கிறார் அப்படின்னு சொன்னா ஜெபத்துல காத்திருக்கணும். திருட்டுத்தனம் பண்ண ஆரம்பிக்க கூடாது. அது சவுலின் ஆவி. அமைதியா இருங்க. தாமதமாய் பாஸ்டர் என்ன பாஸ்டர் குடி மூழ்கி போகுது, தலைக்கு மேல தண்ணி போகுது, ம் அதெல்லாம் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி கொண்டு போய் பலியிட போறதுக்கு முன்னாடி அறிவு வரணும். இப்ப முடிஞ்சிருச்சு, கர்த்தர் உன்னை தாமதிக்கிற, அமைதியா இரு. சாமுவேல் இந்த வந்துருவான், அமைதியா. சாமுவேல் வருகிற நேரத்துக்காக சவுல் காத்திருந்து தான் ஆகணும். அமைதியா தான் இருக்கணும். சில பேருடைய மனம் திரும்புதலுக்காக அமைதியா இருக்கணும்னா அமைதியா தான் இருக்கணும். சில நியாய தீர்ப்புகளை கர்த்தர் உண்டாக்குறதுக்கு அமைதியா இருக்கணும்னா நீ அமைதியா தான் இருக்கணும். ஏழு நாள் சத்தம் போடாம சுத்தணும்னா ஏழு நாள் சத்தம் போடாம தான் சுத்தணும். ஏழாவது நாள் ஆர்ப்பரிக்கணும்னா ஏழாவது நாள் தான் ஆர்ப்பரிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை கைட் பண்ற வரைக்கும் அமைதியா இரு. அவருடைய சத்தத்துக்காய் காத்திரு, அவர் உன்னை நடத்துவார். கடைசியா ஸ்டெட்ஃபாஸ்ட் ஃபெய்த், நீண்ட விசுவாசம். யோவான் பதினொன்னு நாலுல இருந்து ஆறு வாசிங்க.
இயேசு அதை கேட்டபொழுது,
இயேசு லாசரு பலகீனமா இருக்கிறான்றதை கேட்டபோது,
இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல்
இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இராமல்
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது.
ஆ
தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
ஆ
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
அன் ஆ அன்பா இருந்தார்.
அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார்.
ஆ ஆ ஆமென், ஹல்லேலூயா. சொல்றாங்க லாசரு வியாதியா படுத்திருக்கான். இயேசு என்ன சொல்றாரு? இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை. இந்த வியாதி மூலமா தேவ நாமம் என்ன பண்ண போகுது? மகிமை, குமாரன் ம மகிமைப்பட போறாரு. அடுத்தது இயேசு மார்த்தாளையும் அவர் குடும்பத்தையும் என்ன பண்ணாராம்? நேசித்தார், அன்பா இருந்தார். அடுத்தது என்ன சொல்லுது? இன்னும் நாலு நாள் அங்க தங்குறாரு. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அன்பா இருக்கிறேன்னு சொல்றாரு. அன்பா இருக்கிறவனுக்கு ஏன் அதை அனுபவிக்கணும்? அடுத்தது மூணாவது அடுத்த வசனம் சொல்லுது, இன்னும் எத்தனை நாள் அங்கே தங்கினாரு? ரெண்டு நாளா? ரெண்டு நாள். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் மார்த்தாள் மரியாளுடைய வீட்டில் ஒரு ஸ்பெஷல் அற்புதம் செய்ய போறார். ஒருவேளை மார்த்தாளும் மரியாளும் என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? இயேசு அங்கே வருகிற வரை அந்த பாடியை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்க கூடாது? அடக்கம் பண்ணியிருக்கவே கூடாது. சரி, போயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் இயேசு, அவர்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள். நீங்கள் நினைக்கக்கூடாது மார்த்தாளும் மரியாளும் இயேசுவை விசுவாசிக்கவே இல்லைன்னு. இயேசு போய் பேசுகிறாரு. அப்போ மார்த்தாள் சொல்கிறா, உன் சகோதரன் உயிரோடு இருப்பான், என்னை விசுவாசிக்கிற மரித்தாலும் பிழைப்பான். அதுக்கு அவன் என்ன சொல்கிறா? உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாட்களில் என் சகோதரன் என்ன பண்ணுவான்? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் விசுவாசிக்கிறா. எதை விசுவாசிக்கிறா? தோராவை விசுவாசிக்கிறா. இயேசு சொல்லிவிட்ட வார்த்தை என்ன பண்ணல? விசுவாசிக்கிறா. நம்ம விசுவாசம் பழைய ஏற்பாட்டின் நியதிகள் படி இருக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசம் பழைய ஏற்பாட்டோடு இருக்கணும். புதிய ஏற்பாட்டில் அவர் சொன்ன வார்த்தையின் மேல் இன்னும் அதிகமாய் கட்டப்படணும். பழைய ஏற்பாடு கண்ணால் பார்க்கறது, புதிய ஏற்பாடு கண்ணுடைய பார்வைகளுக்கு அப்பாற்பட்டது. பழைய ஏற்பாடு பலி செலுத்துதல். ஆமென், ஹல்லேலூயா. புதிய ஏற்பாடு நம்முடைய கண்களுக்கு தெரியாத பலியிடுதல். நல்லா ஞாபகம் வச்சுடுங்க.
உங்கள் வாழ்க்கையில் ஐந்து காரியங்களை கரெக்டாக செய்வீங்கன்னா, காத்திருப்பீங்கன்னா, அடுத்தது ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். There should be test and trials. சோதனைகள், போராட்டங்கள் வர ஆரம்பிக்கும். விசுவாசத்தை தளர்ந்து போக செய்யும். அடுத்த கட்டம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வரும். இதெல்லாம் எதற்கு அறிகுறி அப்படின்னு சொன்னால், அவர் வரப்போகிறாரு, அதனால் முன்னால் இதெல்லாம் என்ன பண்ணுது? வருது. மரித்தான், அடக்கம் பண்ணப்பட்டான், எழும்புகிறதற்கு சாத்தியம் இல்லாத இடத்துக்கு போனான். இருள், வெள்ளப்பெருக்கு முடிந்தது என்ற காரியம். ஆனால் கர்த்தர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். ஹல்லேலூயா. இயேசு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்? லாசருவே வெளியே வா. He didn't speak the past. He speaks only the future. உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை மாத்திரமே அவர் பார்க்கிறார். அவரை மனப்பூர்வமாய் நம்பு. செத்து போன லாசருவே வெளியே வா என்று சொல்லலை. அதை அவர் கன்சிடர் பண்ணவே இல்லைன்னா அவருடைய வார்த்தை இருக்கு. இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தாமதிக்கிறதுனால உன்னை கைவிட்டுட்டேன்னு அர்த்தம் இல்லை. இன்னும் ரெண்டு நாள் தாமதம் ஆகுறதுனால நான் உன்னை கைவிட்டுட்டேன்னு அர்த்தம் இல்லை. உனக்கு ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். காத்திருக்கிற உனக்கு பிரம்மாண்டமான அற்புதம். காத்திருக்கிற உனக்கு பிரம்மாண்டமான அற்புதம். ஹல்லேலூயா. பாஸ்டர், நான் காத்திருக்கிறேன், அவரையே நம்பி இருக்கிறேன், அவரை தேடுறேன், அவரை அறிந்து கொண்டதிலிருந்து அவரையே பிடிச்சு நிற்கிறேன். வெட்கப்பட்டு போக மாட்டார். தெளிவாய் உன்னை அவர் நடத்துவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வார்.